வெள்ளத்தால் பாதித்த 4 மாவட்டங்களில் 2682 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் 95,127 நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் அதிகம் பாதித்த பகுதிகளில் தனியார் மருத்துவமனைகளுடன் இணைந்து மெகா மருத்துவ முகாம்கள் நாளை முதல் நடத்தப்படுகிறது என மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நெல்லையில் தெரிவித்துள்ளார். நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெள்ள நீர் புகுந்த இடங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். அவரோடு தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு இந்த ஆய்வில் கலந்து கொண்டார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு, டிஜிட்டல் எக்ஸ்ரே பிரிவு உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டனர். தொடர்ந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் தூத்துக்குடி மாவட்டம் அதிகம் பாதிப்பை சந்தித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தரைத்தளத்தில் 6 முதல் 7 அடி உயரத்திற்கு தண்ணீர் வந்த நிலையில் அங்குள்ள கேத் லேப் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனை சரி செய்ய ஒரு மாத காலமாகும். வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் 2682 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு 95,127 நபர்களுக்கு தற்போது வரை சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அதில் 764 பேர் காய்ச்சல் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. 2565 நபர்கள் சளி உள்ளிட்ட நோய்கள் இருப்பது கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குணமாகி வருகின்றார்கள். மழை பாதித்த 4 மாவட்டங்களில் மருத்துவ கட்டிட கட்டமைப்பு மருந்துகள் என 315 இடங்களில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதனை சரி செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. இவை அனைத்தையும் கணக்கெடுத்து உடனடியாக சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். தமிழகத்தில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை 8545 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் 10 முதல் 12,000 வரை டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உள்ள நிலையில் இந்த ஆண்டு பாதிப்பு குறைந்துள்ளது. டெங்கு பாதிப்பை பொறுத்தவரை முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. கொரோனா பரவல் தமிழகத்தில் பெரிய அளவில் இல்லை. அதனை கண்காணித்து தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மணக்காவலம்பிள்ளை நகரில் நடந்து வரும் போது மருத்துவ முகாமினை பார்வையிட்ட பின்னர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை சபாநாயகர் மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் ஆகியோர் வழங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி, மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் TVM Mohideen Khan, Palayamkottai சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், மேயர் சரவணன் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடியில் 93 மருத்துவ வாகனங்கள், நடமாடும் மருத்துவ வாகனங்களும், நெல்லையில் 31 நடமாடும் மருத்துவ வாகனங்களும், கன்னியாகுமரியில் 36 நடமாடும் மருத்துவ வாகனங்களும், Tenkasi யில் 30, ஆக மொத்தம் 190 நடமாடும் மருத்துவ வாகனங்கள் இன்றைக்கு முகாம்களை நடத்த தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வாகனமும் 3 அல்லது 4 இடங்களில் தேவைக்கேற்ப இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநர், ஒரு உதவியாளர் என்கின்ற வகையில் மருந்து மாத்திரைகளோடு சென்று இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். இதோடு மட்டுமல்லாது நாளை பாதிப்பு அதிகமான பகுதிகளில் தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து பெரிய அளவிலான மெகா மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு Tamilnadu டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று நாளை நடத்தவிருக்கிறோம். அந்த வகையில் Apollo, Madurai Meenakshi mission, Velammal, Vadamalayan, Aristo, Ashirvada, Devadas போன்ற பல்வேறு மருத்துவமனைகளை ஏறத்தாழ 17-18 பெரிய அளவிலான காப்பீட்டு திட்டத்தின் குடும்ப உறுப்பினர்களாக அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து நாளை மிகப்பெரிய அளவிலான இந்த தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்திருக்கிறது மக்கள் நல்வாழ்வுத்துறை.